Hi, welcome to LearnEnglish. நீங்கள் கேட்டீர்கள். நீங்கள் அப்படிங்கிறதுக்கு யூ, கேட்டீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஆஸ்க்டு. அதாவது SimplePast Tense, கடந்த காலத்தில் இருக்குது. ஓகே, you asked. நீங்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டீர்கள். இது எப்படி சொல்கிறது? ரெண்டு சென்டென்சஸ்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்டீர்கள், நீங்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டீர்கள். இது எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். You are asked. இந்த ரெண்டு சென்டென்சஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? You asked அப்படின்னு இருக்கு, நடுவில் ஒரு பி வேர்ப் வந்திருக்கு, ஆர் அப்படின்னு. பி Verbs அப்படின்னா என்ன? Is, R, ஆம், இது எல்லாமே பி Verbs. நடுவில் ஒரு பி வேர்ப் வந்தோடனே அந்த சென்டென்ஸ் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். You asked, you are asked. நீங்கள் கேட்டீர்கள், நீங்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டீர்கள். இதில் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் ஆஸ்க்டு அப்படிங்கிறது பாஸ்ட் ஃபார்ம். ரெண்டாவது சென்டென்ஸில் ஆஸ்க்டு அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் இருக்கிற வார்த்தை. அந்த சென்டென்ஸ் பேசிவ் ஃபார்மில் இருக்குது. சில நேரங்களில் அட்ஜெக்டிவாகவும் அந்த வார்த்தை இருக்குது. ஸோ இந்த வேர்ப்ஸோட past form, past participle form ரெண்டும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ நீங்கள் இந்த சென்டென்சஸை ட்ரை பண்ணுங்கள். சமைக்கிறதுக்கு இங்கிலீஷில் குக். ஓகே, நீங்கள் சமைத்தீர்கள், இது உங்களுக்கு சமைக்கப்பட்டது. பி வேர்ப் ஆட் பண்ணுங்கள் ரெண்டாவது சென்டென்ஸில். கிராமர் மிஸ்டேக் இருந்தாலும் பரவாயில்ல, just frame the sentences. Video pause பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். You cooked, it is cooked for you. இது உங்களுக்கு சமைக்கப்பட்டது. Passive form. Okay, it is cooked for you. அந்த இஸ் அப்படிங்கிறது பி வேர்ப். அவர் சொன்னார், இது அவருக்காக சொல்லப்பட்டது. இந்த சென்டென்சஸ் எப்படி வரும்? சொல்கிறதுக்கு இங்கிலீஷில் டெல். அந்த டெல் அப்படிங்கிற வேர்டோட PastTense told. He told. இது அவருக்காக சொல்லப்பட்டது. It is told. Is வந்துருச்சு. Okay, be verb. It is told for him. For him அப்படின்னா அவருக்காக. இப்போ இந்த வாக்கியங்களை சொல்லுங்கள். மாணவர்கள் எழுதினார்கள், இந்த விதிமுறைகள் மாணவர்களுக்காக எழுதப்பட்டது. இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி இங்கிலீஷில் பேசுவீங்க? அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பேசிகிட்டே இருக்காங்க, நிறைய எழுத வேண்டிய வேலை இருக்குது, அவங்கள எழுது அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி situation based English sentences framing practice Tamil வழி இங்கிலீஷ் அப்படிங்கிற சேனலில் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாணவர்கள் எழுதினார்கள், இந்த விதிமுறைகள் மாணவர்களுக்காக எழுதப்பட்டது. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள்.
எழுதுறதுக்கு இங்கிலீஷில் ரைட், அதனுடைய PastTense wrote. Students wrote. இந்த விதிமுறைகள் மாணவர்களுக்காக எழுதப்பட்டது. These rules are written. These rules, இந்த விதிமுறைகள், ஆர் ரிட்டன் எழுதப்பட்டது. யாருக்காக எழுதப்பட்டது? For students. குழந்தைகள் விளையாடினர். விளையாடுறதுக்கு இங்கிலீஷில் ரொம்ப ஈஸியான வார்த்தை தான். இந்த விளையாட்டு குழந்தைகளுக்காக விளையாடப்பட்டது. Children played. Children அப்படின்னாலே குழந்தைகள் அப்படின்னு தான் அர்த்தம். எஸ் சேர்க்கக்கூடாது. This game, இந்த விளையாட்டு, is played விளையாடப்பட்டது. யாருக்காக? For children. This game is played for children. நாங்கள் பேசினோம். நாங்கள் பேசப்பட்டோம். பேசுறதுக்கு இங்கிலீஷில் ஸ்பீக். ஸ்பீக்கோட PastTense spoke. நாங்கள் பேசினோம். நாங்கள் பேசப்பட்டோம். We are spoken. இந்த இடத்துல ஆர் ஏன் வந்திருக்கு? வி இருக்கிறதுனால ஆர் வந்திருக்கு. ஸோ பி Verbs ப்ரெசன்ட் டென்ஸில் is, ஆம், ஆர் இது எல்லாமே ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கிற பி Verbs. வாஸ், வேர் இது PastTenseல இருக்கிற பி Verbs. ஸோ அந்த வி அப்படின்னு பன்மை இருக்கிறதுனால இங்கே ஆர் வந்திருக்கு. அவர்கள் செய்தனர். செய்கிறதுக்கு இங்கிலீஷில் இது அவர்களுக்காக செய்யப்பட்டது. சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃப்ரேம் பண்ணுங்கள். They did, அவர்கள் செய்தனர். It is done for them. அதாவது டூ அப்படிங்கிற வேர்ப் அதனுடைய past form did, past participle done. Okay, so it is done for them, இது அவர்களுக்காக செய்யப்பட்டது. ஸோ இந்த மாதிரி இர்ரெகுலர் வேர்ப்ஸில் நீங்கள் சொல்லி பழகணும். இந்த சென்டென்சஸ் பாருங்கள். அவர் பாடினார். இந்த பாடல் அவருக்காக பாடப்பட்டது. இந்த சென்டென்ஸை நீங்கள் ஃப்ரேம் பண்ணி கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். அதில் கரெக்ஷன் இருந்தால் நான் திருத்தி அனுப்புகிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் பார்ட்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.